அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்துல விமானம் எதுக்காக கீழே விழுந்து நொறுங்கியது அப்படிங்கிற விஷயங்களும் உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய மர்மமாவும் விடை தெரியாத புதிராவும் இருந்தது. இப்போ தீவிர விசாரணையில விமானம் கீழே விழுந்து நொறுங்கியதற்கான ஒரு மிகப்பெரிய முக்கிய காரணத்தை கண்டுபிடிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம விபத்துடைய கடைசி நிமிடத்துல இரண்டு விமானிகளும் பேசியிருக்கிற ஒரு முக்கியமான ஆடியோ ஆதாரமும் இப்ப வெளியாகி இருக்கு. வெளியாகி இருக்கிற இந்த முக்கியமான ஆதாரமானது ஒட்டுமொத்த இந்திய மக்களையுமே அதிர வச்சிருக்கு. இதை மட்டும் செஞ்சிருந்தா 241 உயிர்களை காப்பாத்தி இருக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இந்த பெரிய கொடூரமான விபத்தை தடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரையுமே இப்போ அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தானது இப்ப வரையும் எல்லாருக்கும் ஒரு நீங்காத சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விமானம் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில கீழே விழுந்து நொறுங்கியதோட ஒரு மிக கொடூரமான விபத்தை ஏற்படுத்தியது. அதிகாரிகள் பல்வேறு விசாரணைகள் செஞ்சும் விபத்துக்கான காரணத்தை கண்டறிய முடியாம இருந்தது. இன்னொரு பக்கம் விமானத்துடைய கருப்பு பெட்டியானது ரொம்ப தீவிரமா தேடப்பட்டு அந்த கருப்பு பெட்டியை கண்டெடுத்தது மட்டும் இல்லாம அதை ஆய்வு செஞ்ச நிலையில அதனுடைய தரவுகளை சேகரிக்க ஒரு பெரும் சிக்கல் ஏற்பட்டது. இப்போ விமானத்துடைய கருப்பு பெட்டியானது தீவிர ஆய்வு செய்ய அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. ஆனா இங்க சேகரிக்கப்பட்ட தரவுகள்ல இருந்து எடுத்த ஒரு ஆடியோல கடைசியா இரண்டு விமானிகளும் பேசிய விஷயங்கள் இப்போ முக்கியமான இடத்துல பதிவாகி இருந்த நிலையில அதன் அடிப்படையில இப்போ விமான விபத்துக்கான ஒரு முக்கியமான அதிர்ச்சி காரணத்தை கண்டுபிடிச்சிருக்கிறதா ஒரு அதிர்ச்சியான தகவல் இப்போ வெளியாகி இருக்கு. விமான விபத்துக்கு விமானியோட இருக்கையில ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சனை தான் மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. விமானமானது ஓடுதளத்துல இருந்து டேக் ஆஃப் ஆகி விமானம் வந்துட்டு பறக்க தொடங்கிய நிலையில முக்கிய விமானியோட இருக்கையானது லாக் ஆகாம ஒரு பெரிய பதற்றம் ஏற்பட்டதோட விமானியோட அந்த இருக்கையானது பின்னோக்கி கீழே போயிருக்கு. அப்போ அந்த விமானி கட்டுப்பாட்டு கருவியை பயன்படுத்த முடியாம அதை கீழே பிடிச்சு இழுத்ததுனால விமானமானது ஒரே சீராக பறக்க முடியாம ஐடில் நிலையை அடைந்ததா சொல்லப்படுது. மேல பறக்க தொடங்கிய சில நிமிடங்கள்லேயே ஐடில் நிலையை அடைஞ்சா விமானத்துடைய இன்ஜின் வேகம் முழுமையா குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இருக்கையானது பின்னாடி போனதுனால இன்ஜின் வேகத்தை கூட்ட வேண்டிய நிலையில விமானம் ஐடில் நிலையை அடைஞ்சு இன்ஜின் வேகம் மிக வேகமா குறைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதை பார்த்து சக விமானி கட்டுப்பாட்டு கருவியை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்தோம். ஆனா அதுக்குள்ள விமானமானது விபத்துக்குள்ளானது தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவத்தை பத்தி இரு விமானிகளும் பேசியிருக்கிற விஷயங்களானது கருப்பு பொட்டியில பதிவாகி இருக்கிறதா சில தகவல் இப்ப வெளியாகி இருக்கு. ஆனா இதை பத்தி மத்திய அரசுடைய பத்திரிகை தகவல் மறுத்திருக்காங்க. மேலும் இதை பத்தி அவங்க சொல்லும் போது இந்த தகவல் ரொம்பவே தவறானது அப்படிங்கிற மாதிரியும் இது மாதிரியான அதிகாரப்பூர்வமற்ற தகவலை யாரும் நம்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் கருப்பு பெட்டியோட ஆய்வுக்கு பின்னரே விமானத்துடைய விபத்துக்கான உண்மையான காரணம் வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.